Peacemakers of Christo.
அனுதினமும் ஜெபித்து பிரயோஜனம் இல்லை. என் குரலுக்கு செவிசாயும் ஆண்டவரே. மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல, இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, எங்கு இரண்டு மூன்று பேர் கூடி என் நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்கிறேன் என்று சொன்ன தெய்வமே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. அக்காலத்திலே சுவாமி, என் குடும்பத்திலே தாய், தந்தையர், பாட்டி, தாத்தா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, மனைவிகள், பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாம் உட்கார்ந்து ஜெபித்த தருணங்கள் ஆண்டவரே. அப்பா, நற்செய்தி வாசகத்தை வாசிப்போம், பாடல்களை பாடுவோம், உம்மை துதிப்போம், ஆராதிப்போம். பெற்றோர்களிடம் ஆண்டவரே முழங்கால் படியிட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவரே. அது கிறிஸ்தவ குடும்பமாக இருந்தது. அக்குடும்பத்தில் ஒற்றுமை இருந்தது, பகிர்வு இருந்தது, பொறுமை இருந்தது, ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருந்தது, தெய்வ பக்தி இருந்தது. தவறுகளை கண்டித்தார்கள், வழி நடத்தினார்கள். இயேசுவே நம் தெய்வம் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். கடவுள் இல்லை என்றால் நமக்கு வாழ்வே இல்லை என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் ஆண்டவரே. ஆனால் இன்றைய காலத்திலே சுவாமி, ஐயோ தெய்வமே, தெய்வ பக்தி போயிடுச்சு ஆண்டவரே, குடும்ப ஜெபம் போயிடுச்சு ஆண்டவரே, பரிசுத்தம் போயிடுச்சு ஆண்டவரே, பொறுமை போயிடுச்சு ஆண்டவரே, ஜெபம் போயிடுச்சு ஆண்டவரே, தெய்வ பயம் போயிடுச்சு ஆண்டவரே, வாழ்க்கை போயிடுச்சு ஆண்டவரே, வாழ்க்கையில நிம்மதி போயிடுச்சு ஆண்டவரே, பகிர்வு போயிடுச்சு ஆண்டவரே, பொறுமை போயிடுச்சு சுவாமி. ஏசப்பா, தேவனாகிய கர்த்தாவே, கணவன் மனைவியை ஏற்றுக்கொள்வதில்லை, மனைவி கணவனை ஏற்றுக்கொள்வதில்லை சுவாமி. ஏனென்றால் அங்கு குடும்ப ஜெபம் இல்லை ஆண்டவரே. இரண்டு பேரும் உட்காருவதில்லை, மூன்று பேரும் உட்காருவதில்லை, குடும்பமும் உட்காருவதில்லை ஆண்டவரே. பிள்ளைகளும் பிஸி, கணவனும் பிஸி, மனைவியும் பிஸி ஆண்டவரே. ஏசப்பா, தெய்வீக கர்த்தாவே, குடும்ப ஜெபங்கள் இல்லாமல் குடும்பமே இல்லாமல் போகிறதே ஆண்டவரே, வாழ்க்கையே இல்லாமல் போகிறதே ஆண்டவரே, வாழ்க்கையை இழந்து கொண்டே இருக்கிறோமே ஐயா. இந்த பிள்ளைகளை பாருங்க சுவாமி. ஏசப்பா, இந்த குடும்பம் உடைந்து போகிறதே ஆண்டவரே, அழிந்து போகிறதே அப்பா.
ஆண்டவரே ஆடம்பர வாழ்க்கைக்குள்ளாய் ஆண்டவரே அங்கும் இங்குமாக திரிகிற பிக்னிக் டூர் என்றுமாய் ஆண்டவரே பணம் இருப்பதனால், நல்ல வேலைகள் இருப்பதனால், கிடைத்ததெல்லாம் கேட்டதெல்லாம் கிடைப்பதனால், சாப்பிடுவதனால் இயேசுவே இன்று தெய்வ பக்தி இல்லாம போச்சு ஆண்டவரே. ஏசப்பா, பண பேயானது ஒவ்வொரு குடும்பத்தையும் அழித்து போய்விட்டது ஆண்டவரே. ஆடம்பர பேயானது அழித்து கொண்டிருக்கிறது சுவாமி. ஏசப்பா, இந்த பிள்ளைகள் எப்பொழுது ஒன்று சேர்வார்கள் ஆண்டவரே? சாப்பிடும் போதும் ஒன்று சேர்வதில்லை, ஜெபிக்கவும் இல்லை, படுக்கும் போதும் ஒன்று சேர்வதில்லை. பின்ன ஏன் ஆண்டவரே வாழ்க்கை? ஏசப்பா, இந்த குடும்பங்களை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கூடி ஜெபிக்கும் போது கூடி வாழ்வார்கள் என்பதை மறந்து போய்விட்டோமே சுவாமி. இயேசு ராஜாவே, இப்பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. அனுதினமும் ஆண்டவரே மனைவியாக, தாயாக, மகளாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இருந்த போதிலும் எனக்கு சுவாமி விடுதலையே இல்லையா ஆண்டவரே. என் குடும்பத்துல நிம்மதியே இல்லையாப்பா. நடைப்பிணமாக கிடக்கிறேன் ஆண்டவரே. பணம் இருந்தாலும் நிம்மதி இல்லையாப்பா, பணம் இல்லாமலும் நிம்மதி இல்லையே ஆண்டவரே. ஏசப்பா, என் மீது கருணை கொள்ளுங்க ஐயா. இயேசுவே, என் கணவனோட ஒரு அரை மணி நேரம் படுக்கலான்னு பார்த்தா அவன் என்ன அண்டுவதே இல்லை சுவாமி. என் மனைவியோடு ஒரு அரை மணி நேரம் நல்ல அன்பா பேசலான்னு பார்த்தா அவள் வருவதே இல்லை ஆண்டவரே. என் பிள்ளைகளோடு கொஞ்ச நேரம் விளையாடலான்னு பார்த்தா வருவதே இல்லை ஆண்டவரே. என் பெற்றோர்களோடு என் பெற்றோர்கள் மடியில படுக்கலாம் என்று நினைத்தால் வருவதே இல்லையே சுவாமி. ஏசப்பா, பிள்ளைங்க கோயிலுக்கு வருவதில்லை, கணவன் கோயிலுக்கு வருவதில்லை, மனைவி கோயிலுக்கு வருவதில்லை ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் மீது கருணை கொள்ளுங்க ஆண்டவரே. ஏசப்பா, இரண்டு மூன்று பேர் உட்கார்ந்து ஜெபிக்கணும் ஆண்டவரே. இன்னைக்கு எல்லாம் தனி குடுத்தனம் போறோம், தனி குடுத்தனம் போறோம்னு தனியாவே போயிட்டாங்க ஐயா, அனாதையாவே போறாங்க ஐயா. ஆண்டவரே, அவர்கள் செத்து வீட்டுக்குள்ள கடந்தாலும் அவர்களை தூக்க நாதி இல்ல, பார்க்க நாதி இல்ல ஆண்டவரே. எங்கள் மீது கருணை கொள்ளுங்க அப்பா. இயேசுவே, எங்களுக்கு விடுதலை நீர்தான் ஐயா. நான் மனம் உடைந்து போய் மன பயத்தோடு பதட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே சுவாமி. இயேசுவே, பிச்சை கேட்கிறேன் அப்பா. எல்லா குடும்பங்களும் இணையணும் ஆண்டவரே. அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், கணவன் மனைவி பிள்ளைகள் அனைவரும் உட்கார்ந்து ஜெபிக்கணும் ஆண்டவரே. பெற்றோர்களோடு இணைந்து ஜெபிக்கணும் ஐயா. இந்த குடும்பங்கள் கட்டப்படணும் ஆண்டவரே. இவர்கள் ஆத்துமாக்கள் கட்டப்படணும் ஐயா. இவருடைய எண்ணங்கள் கட்டப்படணும் ஐயா. இவருடைய ஆசைகள் கட்டப்படணும் ஐயா. அது பரிசுத்தமாக மாறணும், அது பக்தியில மாறணும், அது உன்னதத்தில மாறணும், அது ஒற்றுமையில மாறணும் ஐயா. வாழ்வு கொடுக்கிற வார்த்தையை பற்றி கொள்ளுகிற பிள்ளைகளாக இப்பிள்ளைகளை மாற்றுவீர், வாழ வைப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகள் அனைவரையும் திருப்பாதம் சமர்ப்பித்து, ஆண்டவரே இப்பிள்ளைகளுக்கு ஜீவனை கொடுக்கிற தேவன் நீர் ஒருவர்தான் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பன்னிரண்டு, முப்பது, முப்பத்தி மூன்று, எழுபத்தி ஏழு என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். இது அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்க ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும், அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், ஷர்ட்டு, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறைய இருக்கலாம், அது வேஸ்டா கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவு செய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க, அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால், இல்லை உங்க காரியங்கள் நிறைவேறினால், நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு சோலார் லைட்டு, மூணு சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்து பேரால் நாலு வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி பத்து சொட்டு இருபது சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.